செய்து தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் வேலை கிடைக்காமல்
reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் கனிமொழி கருணாநிதி கோவில்பட்டி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட நாலாட்டின் புதூர், வானரமுட்டி, கழுகுமலை, செட்டிக்குறிஞ்சி, கயத்தாறு, அகிலாண்டபுரம், கடம்பூர், காமநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளிக்கும் வகையில் மலர்களை தூவி மலர் மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். வாக்கு கேட்டு பேசிய கனிமொழி கருணாநிதி, இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் வேலைக்காக வெளியூர்களுக்கும் வெளிநாட்டுகளுக்கும் செல்லக்கூடாது என்ற வகையில் 16,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிக் பாஸ் என்ற மின்சார கார் தயாரிக்கும் தொழிற்சாலை தூத்துக்குடி சிப்காட் வளாகத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏராளமான இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளார். இளைஞர்கள், இளம் பெண்களுடைய எதிர்காலம் வேலை வாய்ப்பு பற்றி சிந்திக்கக்கூடிய ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் ஒன்றியத்தில் உள்ள ஆட்சி 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரை யாருக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கி தரவில்லை. படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு குறித்து கேட்டால் பக்கோடா போட்டு விற்பனை செய்ய சொல்லுகிறார். நம்மிடமிருந்து நிதியை வாங்கி கொண்டு சென்று குறைந்த அளவு நிதியை நமக்கு திருப்பி தருகிறார்கள். குறைந்த அளவு நிதி தந்தாலும் தமிழக முதல்வர் 1,16,00,000 மகளிர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை வழங்கி வருகிறார். மீதமுள்ள பெண்களுக்கும் தேர்தல் முடிந்த பிறகு கணக்கெடுப்பு நடத்தி அந்த பெண்களுக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் உலகிலேயே பெரிய ஊழல் பண்ணி இருக்கக்கூடிய கட்சி பாஜக தான். தேர்தல் பத்திரம் மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது பாஜக. ஆனால் இந்த தேர்தல் பத்திரம் அரசியல் அமைப்புக்கு எதிரான உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சார பயணத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, கோவில்பட்டி நகராட்சி தலைவர் கருணாநிதி, ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணியன், கருப்புசாமி, திட்டக்குழு உறுப்பினர்கள் ஐயாதுரை மற்றும் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், சமத்துவ மக்கள் கழகம், முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க அந்த பணத்தை வச்சுட்டுன்னு தெரியல.
ஆனா கேட்டா சொல்லுவாங்க, நாங்க ரொம்ப சுத்தமா ஆட்சி பண்றோம், நேர்மையானவர்கள் அப்படின்னு. ஆனா உலகத்திலேயே பெரிய ஊழல் பண்ணிருக்கக்கூடிய கட்சி பிஜேபி, மோடி. தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க, கேள்விப்பட்டீங்களா? தேர்தல் பத்திரம். அந்த தேர்தல் பத்திரத்தின் வழியாக ஒரு பக்கம் இந்த நாட்டுல இருக்க எல்லா கட்சியும் ஒரு பக்கம் வைங்க, இன்னொரு பக்கம் பிஜேபியை வைங்க. தேர்தல் பத்திரத்தை சட்டப்படி கொண்டு வந்தாங்க. அந்த தேர்தல் பத்திரத்துல எல்லா கட்சிகளுக்கும் சேர்ந்தா இந்த நாட்டுல இருக்க எல்லா கட்சிக்கும் வந்த நிதி கால்வாசி கூட பத்தாது. ஆனா பிஜேபிக்கு வந்த நிதி முக்கால்வாசிக்கு மேல வந்திருப்பது பிஜேபிக்கு மட்டும்தான். ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன பொழுது அங்க இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்திலே என்ன சொன்னாங்கன்னா, இது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது இந்த தேர்தல் பத்திரங்கிறது, அரசாங்கம் தப்பு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த நிதிய ஒரு தப்பு பண்ணி வாங்குறாங்க காசு, அதுக்கு மேல என்ன செய்யறாங்கன்னா ஒருத்தர் மேல இடி கேஸ் போடுறாங்க. பிஜேபி அரசாங்கத்துல இடி ரெய்டு நடக்குது. அவங்க அங்க இருந்து கடகடன்னு ஓடி வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை பிஜேபிக்காக வாங்குறாங்க. பிஜேபிக்கு தேர்தல் பத்திரம் வாங்கி நிதி கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு அந்த வழக்கு காணாம போயிடுது. அதோட முடிஞ்சிரும் வழக்கு. இதுக்கு பேர் என்னன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தன் கழுத்துல கத்திய வச்சுக்கிட்டு வீட்டுல இருக்கிறதெல்லாம் எடு, எல்லா பொருளையும் எடு அப்படின்னு சொன்னா அது பேர் என்ன? அது பேர் என்ன? கழுத்துல கத்திய வச்சு என்னென்ன வச்சிருக்கியோ எடுன்னு சொல்றது பேரு அது. அதனால அதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் மீதும் வழக்கு. 2 முதலமைச்சரை சிறையிலே அடைத்திருக்கிறார்கள். ஒரு துணை முதலமைச்சர் பல மாதங்களாக சிறையிலே. இப்படி எல்லாரையும் மிரட்டி ஆட்சியிலேயே இருக்கலாம் என்று தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபிக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இதுதான் உங்களுடைய கடைசி தேர்தல். நாடு உங்களை புறக்கணிக்க போகக்கூடிய தேர்தல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், இத்தனை நாள் தமிழ்நாட்டு மக்கள், தென்னிந்திய மக்கள் தெளிவா இருந்தாங்க. இப்ப வட இந்தியால இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகளும் புரிந்து கொண்டார்கள். நீங்க அரசியலை வச்சு அரசியலுக்காக மதத்தை கொண்டு வரீங்க, மதத்தை காப்பாத்துறதுக்காக அரசியல் நடத்தவில்லை. நீங்க ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு வருவதற்காக மதத்தை பயன்படுத்துகிறீர்கள். பெரும்பான்மை மக்களுக்காக நீங்க எதையும் செய்யல என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மை மக்கள் தானே விவசாயிகள் இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. என்ன செஞ்சாங்க அவங்களுக்கு? ஆமா, ரோட்ல ஆணி அடிச்சு டெல்லிக்குள்ள வரக்கூடாதுங்கிறாங்க. அவங்க என்ன தீவிரவாதிகளா? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பெட்ரோல் விலை, டீசல் விலை அங்க இருக்கு. மானியம் கொடுக்கறேன்னு சொன்ன கேஸ் சிலிண்டர் விலை ஆட்சிக்கு வந்த போது, மோடி ஆட்சிக்கு வந்த போது 410 ரூபா, இப்ப 1200 ரூபா ஏறிக்கொண்டே போகிறது. இப்பொழுது நம்முடைய ஆட்சி வந்தவுடன் ஒன்றியத்திலே நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை 500 குறைக்கப்படும். பெட்ரோல் 75 ரூபா, டீசல் 65. டோல்கேட் எல்லாம் மூடப்படும். 100 நாள் வேலைக்கான சம்பளம் நாங்க மட்டும் இல்ல, திமுக மட்டும் இல்ல, காங்கிரசும் சொல்லி இருக்கு, 400 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். அதே நேரத்துல மாணவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய கல்வி கடனும் ரத்து செய்யப்படும். இந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளராகிய எனக்கு உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.